பல தருணங்களில் இது நமக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஆஃபீஸில் இருக்கட்டும், இல்லை வீடுகளில் இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சொசைட்டியில் இருக்கும், ஏதாவது ஒரு மீட்டிங் நம்ம அட்டன் பண்ணுறோம்னா அந்த மீட்டிங்கில் ரெண்டு விஷயம் நம்ம வந்து முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்போம். என்ன ரெண்டு விஷயம்னா, ஒன்று எதை சொல்ல வேண்டும், இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள், எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்கள். ரெண்டு விஷயங்கள் என்னென்ன, இந்த மீட்டிங்கில் நான் இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், இதெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடாதவைகள் அப்படின்னு நல்லா டிசைட் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நல்லா டிசைட் பண்ணி போவீங்க மீட்டிங்க்கு. ஆனால் அந்த மீட்டிங் நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது, வித்தியாசமாக ஆரம்பித்து வித்தியாசமாக போய்கொண்டே இருக்கும். அந்த மீட்டிங்கில் இருக்க சுவாரஸ்யத்தில், அந்த சுவாரஸ்யத்தில் நீங்கள் என்ன மறந்துடுவீங்கன்னா, எதை சொல்ல வேண்டுமோ அதை மறந்து விடுவீர்கள், எதை சொல்லக்கூடாதோ அதை உங்கள் வாய் தவறி சொல்லிடுவீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொல்ல வேண்டியதை சொல்லாமல் வந்து விடுவோம், சொல்லக்கூடாததை சொல்லி விடுவோம். மீட்டிங் முடிஞ்ச உடனே தான் நம்ம பக்கத்தில் இருக்க சொல்லுவோம், ஏய் மச்சான் என்னடா இதை போய் சொல்லிட்டேன் நீனு, மச்சான் அதை சொல்கிறேனே அதை சொல்லவே இல்லைடா மச்சான், ஐயோ நான் எழுதி வச்சேன்டா எல்லாம் பண்ணேன்டா மறந்து போச்சுடா, அவங்களாம் என்னடா நினைப்பாங்க உன்னை பற்றி, நீ என்னதான் திங்க் பண்ணி பிரயோஜனம் இல்லைடா, அந்த மீட்டிங்கில் சொல்லணும் இல்லைடா. பரீட்சையில் ஒரு கேள்விக்கு வந்து ஒரு மேக்ஸுக்கு இந்த ஒரு ரைடர் இந்த ஒரு தேரம் ஒரு 100 முறை நான் போட்டிருப்பேன். ஆனால் பரீட்சையில் வந்து அந்த ரைடர் வந்து எனக்கு கடைசி நேரத்தில் ஸ்டக் ஆயிரும். அதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சுன்னு பேப்பரை கட்டி கொடுத்துட்டேன். வெளியில் வந்த உடனே தான் பளிச்ச ஞாபகம் வருது, அந்த ரைடரை எப்படி நம்ம போடணும் அப்படின்னு. இந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளுடைய நானே என்னை ஏமாற்றிக்கிற தருணங்கள், நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிற தருணங்கள் வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். இது எதனால வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. உங்கள் உடம்புல இருக்கிற செல்ஸ் இருக்கு இல்லையா, லட்சக்கணக்கான செல்ஸு உங்கள் கண்ட்ரோலில் இது இல்லை. அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த செல்ஸு வந்து நீங்கள் சொல்கிறபடி அந்த செல்லை மாற்றணும்னாக்கா என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன ப்ராமிஸை நீங்கள் பண்ணிவிட்டு அதை உயிரை கொடுத்தாவது அப்ஹோல்டு பண்ணணும். அது என்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து என்னுடைய அலமாரியை நான் கரெக்டாக எடுத்து வச்சிருவேன் அப்படின்னா உயிரை கொடுத்தாவது எடுத்து வச்சிடணும். 3 மணிக்கு நான் வந்து என் ஃப்ரெண்டு அலெக்சாண்டரை வந்து அசோக் பில்லரில் சந்திப்பேன் அப்படின்னா 3 மணிக்கு கண்டிப்பாக சந்திக்கணும். என் ஃப்ரெண்டு வந்து முகமது அலி வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நல்லவன், அவன் திடீர்னு அவனுக்கு ஒரு சின்ன பற்றாக்குறை, ஒரு 5000 ரூபா பணம் கேட்டிருக்கான். போன 6 மாதத்துக்கு முன்னாடி 50,000 கேட்டால் உடனே திரும்ப கொடுத்துட்டா, இப்போ ஒரு 5000 ரூபா கேட்குறேன் நான் தரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னீங்கன்னா அதை உயிரை கொடுத்தாது அந்த ப்ராமிஸை அப்ஹோல்டு பண்ணணும்.
இந்த அப்புறம் நாளைக்கு காலையில் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எழுந்த உடனே அம்மா அப்பாவையும் ஹக் பண்ணி ஹாப்பி மார்னிங், குட் மார்னிங்னு சொல்லணும். இது ஒரு சின்ன ப்ராமிஸு. இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். உங்கள் அப்பா அம்மாவும் வித்தியாசமாக நினைக்கிற, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தால் இன்றைக்கி என்னடா ஆச்சு அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களால் முடியக்கூடிய ப்ராமிஸை நிறைய நீங்கள் அப்ஹோல்டு பண்ண அப்ஹோல்டு பண்ண அப்ஹோல்டு பண்ண உங்கள்கிட்ட இருக்கிற உங்கள் உடம்புல இருக்கிற லட்சக்கணக்கான செல்லில் ஒவ்வொரு ப்ராமிஸ் நீ அப்ஹோல்டு ஆகும்போது ஒரு ஆயிரக்கணக்கான செல்கள் என்ன நினைக்குன்னா, நம்மால் நினச்சா செஞ்சிருவான். அடுத்த ப்ராமிஸ் அப்ஹோல்ட் ஆகும்போது நம்மால் நினச்சா செஞ்சிருவான். மூணாவது ப்ராமிஸ் அப்ஹோல்ட் ஆகும்போது நம்மால் நினச்சா செஞ்சிருவான். அந்த செல்களுக்கு தெரியாது இது மிகப்பெரிய ப்ராமிஸா இல்லை சின்ன ப்ராமிஸா, 5000 ரூபா கொடுக்குற ப்ராமிஸா இல்லை குட் மார்னிங் சொல்கிற ப்ராமிஸான்னு தெரியாது. ஸோ உங்களால் முடியும், எது எதெல்லாம் உங்களுக்கு முடியுமோ அதை ஒரு ப்ராமிஸாக செட் பண்ணி வாரம் ஒவ்வொரு நாளும் ஒரு 4-5 ப்ராமிஸை நீங்கள் அப்ஹோல்டு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க செல்லு பூரா மெஜாரிட்டி என்ன திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும்னா, நம்மால் என்ன நினச்சாலும் அதை சாதிச்சிருவான். ஸோ அதெல்லாம் சேர்ந்து மீட்டிங் போட்டு நம்மால் நினைக்கிறத நம்ம சாதிச்சு காட்டணும். அப்போ நீங்கள் என்ன நினச்சாலும் உங்கள் மனத்துக்குள்ளே இருக்கிற உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற செல்கள் அதை சாதித்து காட்டும். இப்போ ரிவர்ஸில் வருவோம். நீங்கள் சின்ன சின்ன ஒரு இதை வந்து ப்ராமிஸ் அப்ஹோல்ட் பண்ணல, நிறைய பண்ணியிருக்கேன் சார், இது பண்ணாட்டா என்ன சார்னு விட்டீங்கன்னா ஒரு 1000 செல்லு என்ன நினைக்கும், நம்மால் சொல்லுவான் செய்ய மாட்டான்யா. திரும்ப ஒரு ப்ராமிஸை நீங்கள் அப்ஹோல்ட் பண்ணல, நம்மால் சொல்லுவான் செய்ய மாட்டான். பெரிய ப்ராமிஸா சின்ன ப்ராமிஸான்னு தெரியாது அவனுக்கு. போன மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடி 50,000 கொடுத்தாங்களா அந்த செல்லுக்கு தெரியாது. இப்போ 5000 ரூபா கொடுக்குறேன் என்ன கொடுக்கல, ஸோ ஏமாற்றம். இன்னொருத்தனை நம்மால் சொன்னால் செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு ஆயிரக்கணக்கான செல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திங்க் பண்ண ஆரம்பித்து அதெல்லாம் மீட்டிங் போட்டு என்ன சொல்லும், நம்மால் சொன்னால் செய்ய மாட்டான். ஸோ நம்மால் எதை சொல்கிறானோ அதை நம்மளாம் சேர்ந்து செய்யாமல் இருக்கிறது தான் நம்ம ஆளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணோம், நீங்கள் வந்து சின்ன சின்ன ப்ராமிஸ் அப்ஹோல்டு பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்கள் எத்தனை பெரிய ப்ராமிஸ் பண்ணாலும் உங்களுக்கு அது அந்த உங்களை உடம்புல இருக்க செல் அதை நிறைவேற்றி காட்டும். நீங்கள் சின்ன சின்ன ப்ராமிஸை அப்ஹோல்டு பண்ணாத ஆளாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ திறமையானவராக இருந்தால் உங்கள் உடம்பே உங்களுக்கு எகென்ஸ்டாக வேலை செய்து அதை வந்து சாதிக்க விடாது. ஸோ நீங்கள் ஒரு சாதனையாளராக மாறணும்னா என்ன பண்ணும், சின்ன சின்ன ப்ராமிஸை நீங்களே உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அப்ஹோல்டு பண்ணுங்கள், அதை நிறைவேற்றுங்கள். சின்ன ப்ராமிஸு, குட் மார்னிங் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் லட்சக்கணக்கான சின்ன சின்ன ப்ராமிஸை நீங்களே டிசைன் பண்ணி நீங்களே உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வச்சு நீங்களே அதில் பாஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க உங்கள் உடம்புல இருக்க செல்லு பூரா நீங்கள் பாசிட்டிவ் செல்லாக மாற்றலாம். அப்புறம் நில்லுன்னா நிற்கும், உட்காருன்னா உட்காரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் பாஸ் ஆன் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னுடைய சேனல், நான் பேசுகிற விதம், என்னுடைய கண்டென்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா please subscribe my channel. Thank you so much.